வாழ்க தமிழுடன், வளர்க கலையுடன். குருவே துணை. இன்றைக்கி பார்க்குற ஒரு பாடம் வந்து 3. பார்க்குற பாடத்தின் பேர் வந்து திருமண்டி. திருமண்டி எப்படி செய்யறதுன்னா, நிற்கிறாங்க, ஒரு டைம் வேகமாக செஞ்சு காட்ட போகிறாங்க. 1 2 3 நிறைய இருந்துச்சுங்க. இதை இப்படி இந்த பக்கம் செய்ய போகிறாங்க. இப்போ நிற்கிறாங்கன்னா முதுகு பக்கம் பின்னாடி உட்காரணும். இந்த கால் பண்ண பார்த்தீங்கன்னா 1 திரும்பி இந்த ரெண்டு காலும் நேராக வரணும். அப்படியே கேமரா இங்கே எடுத்துவாங்க. 2 இந்த ரெண்டுடைய முழங்காலும் ஒரே நேர்கோட்டில் வரணும். உங்களுக்கு இந்த பக்கம் திரும்பி செஞ்சு காட்டுறேன். எந்திரிங்க, அங்கே திரும்பி இல்லைங்க, அங்கே திரும்பி நிற்கிறாங்க. உட்காரும்போது 1 இந்த ரெண்டு முழங்காலும் நேராக வரணும். 2 3 திரும்ப உட்காருங்க. ஓகே, இது பேர் வந்து திருமண்டி. ஃபஸ்ட்டு ஆரம்ப காலத்தில் பொறுமையாக பயிற்சி எடுக்கணும். எல்லாம் கையில் காலை பிடிச்சிக்கும் நினச்சிங்க. அடுத்த பாடம் சப்டி. தலையிலுங்க, முட்டி சப்டி உட்காருங்க, முட்டி போடுங்க. ஒரு கால் வந்து பார்த்தீங்கன்னா இல்லைங்க, ஒரு கால் வந்து மடக்கி இருக்கணும், கால் கீழே முட்டி போட்டுக்கணும். கீழே காலை இறக்கணும். 1 கை ஊனாதீங்க. 2 அந்த கால் எடுத்து மேலே வைக்கிறீங்க, இந்த கால் கீழே மடிச்சுக்கிறீங்க. 3 4 இங்கே திரும்பி செஞ்சு காட்டுங்க. 1 2 நேராக பாருங்கள். 3 4. ஓகே, நல்லா பயிற்சி எடுத்த அப்புறம் இந்த திருமண்டியை எப்படி பண்ணுறதுன்னு ஒரு டைம் உங்கள் ஸ்டைலில் ஸ்பீடாக செஞ்சு காட்டுங்க. சாரி, சப்டி. பக்கத்தில் வாங்க, ஒரு டைம் பாருங்கள், பக்கத்தில் வாங்க, சரிங்க.
பெரலை இடது கால் நிலை நிற்கிறோம், ஒன்றி நிலை வந்துட்டோம். இங்கிருந்து ஃபஸ்ட்டு பெரலை வந்து எப்படி ஸ்பீடாக செஞ்சு காட்ட போகிறாங்க. பெரலை போடுங்க. பெரலை இது வந்து அங்கே அந்த ஊற்றி செஞ்சு காட்டுங்க. பெரலை போடுங்க. ஓகே, திரும்பிங்க. இது வந்து பேசிக் எப்படி செய்யுறது அப்படின்னா, இடது கால் காலை தூக்குறோம், கால் கீழே வைக்கிறோம், வலது கால் முதுகு பின்னாடி வைக்கிறோம், இடது கால் மேலே வச்சுக்கிறோம். இது வந்து பேசிக். இன்னொரு டைம் பண்ணுங்கள். 1 2 3. பின்னாடி வாங்க. இது ஸ்பீடாக பண்ணுங்கள். இது வலது கால் பெரலை போட்டுருக்கிறோம். இது வந்து இப்போ போட்டிருக்கிறது வந்து சாரி இடது கால் பெரலை. காலை மாற்றி போடுங்க. இப்போ வலது கால் பெரலை பாருங்கள். ஸ்பீட் பண்ணுங்கள். இன்னொரு டைம் வாங்க. இது பேசிக் பண்ணுங்கள். 1 2 3. இன்னொரு டைம் பண்ணுங்கள். 1 2 3. இது ஸ்பீடாக பண்ணுங்கள். வலது காலை புஷ் பண்ணி இடது காலை ஜம்ப் பண்ணி வலது காலை அடிச்சுக்கிறோம். பெரலை பார்த்து பயனடைஞ்சிங்க. நன்றி.